அந்த காலத்தில் ஒரு நாள் ஒரு கணவனும் மனைவியும் அவங்க ஊர்லேருந்து வேறு ஊருக்கு பயணப்பட்டு போகிறாங்க. நடந்து தான் அந்த காலத்தில் போவாங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா வண்டி வாகனங்கள்லாம் பெருசாக கிடையாது. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ அந்த கோடைக்காலம் அப்படிங்கிறங்காட்டி வெயில் வாட்டி வதைக்குது. அவங்களுக்கு தண்ணி கொண்டு வந்திருப்பாங்களே குடிக்கிறதுக்கு, அந்த தண்ணி பூரா தீர்ந்து போச்சு. அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு தண்ணி தாகமே தாங்கவே முடியல. இப்படியா இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இவங்க சேர வேண்டிய ஊரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ அந்த ஊரை சேருவதற்கு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ஊரில் கொஞ்சம் தண்ணி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்குது. அந்த தண்ணி போய் குடிக்கலான்னு அவங்க வீட்டுக்காரம்மா போயிட்டு குடிக்க ட்ரை பண்ணுறாங்க. இவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி இவரே முன்னாடி போய் அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சு பார்த்ததையுமே அந்த தண்ணி பூரா தட்டி விட்டார். அந்த பூரா இந்த வீட்டுக்காரம்மாவுக்கு சரியான கோபம் வந்துருச்சு. என்னங்க இப்படி பண்ணி போட்டீங்க, எனக்கே தண்ணி தாகம் பயங்கரமாக அடிக்குது, நீங்கள் இப்படி பண்ணி போட்டீங்களேன்னு சொன்னங்காட்டி நீ பேசாமல் வா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த அம்மாக்கா சரியான எரிச்சல், இந்த ஆள் என்னடா பைத்தியக்காரனப்பா போல இருக்குது, எனக்கு எவ்வளோ தண்ணி தாக விட்டா நீ சத்தனால உசுரே போயிரும் போல இருக்குது, அந்த இருந்த கொஞ்சோண்டு தண்ணி கூட கிடைக்கலாம் தண்ணி பண்ணி போட்டானே அப்படின்னு சொல்லி போட்டு மனசுக்குள்ள வருத்தத்தோட சரி வீட்டுக்காரராச்சே என்ன பண்ண முடியும்னு சொல்லி போட்டு அவர் கூட போகுது. அப்படி போகிறப்போ ஒரு அந்த அவங்க சேர வேண்டிய ஊர் வந்துருச்சு. அந்த ஊருக்கு போனதையுமே அந்த அம்மாவுக்கு வேண்டியதெல்லாம் இவர் வாங்கி தர்றாரு. அந்த தண்ணியெல்லாம் கிடைக்குது, உணவெல்லாம் கிடைக்குது. சாப்பிட்டு சந்தோஷமாக அந்த இடத்துல தங்கிக்கிறாங்க. அப்படி தங்கி இருக்கிறப்போ அப்போ அந்த அம்மா கேட்குது, ஏங்க அங்கே தண்ணி தாகம் அடித்தப்போ அந்த தண்ணி ஏங்க எனக்கு கிடைக்காம தட்டி விட்டீங்க, எவ்வளோ கஷ்டமாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. அதுக்கு அப்பவும் அந்த ஒரு என்ன பண்ணுறாரு அவங்க வீட்டுக்காரர் பதிலே சொல்ல. இவங்க இடையில இதை பேசிகிட்டு இருக்கிறத அங்கேருந்த ஒருத்தர் கேட்டு வந்துட்டு, நீங்கள் இந்த ஊருக்கு வரக்கு முன்னாடி கொஞ்சம் தொலைவில் தண்ணி கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்திருக்குமே அப்படிங்காட்டி, ஆமாம் அப்படிங்காட்டி, அந்த தண்ணியை வந்து இவர் தட்டி விட்டாருன்னு சொல்லி போட்டு நீங்கள் வருத்தப்பட்டீங்களா அப்படிங்க, ஆமாம் அப்படிங்காட்டி, அது ரொம்ப ரொம்ப மோசமான தண்ணிங்க, அது தண்ணியே இல்லை, உலகத்திலே ரொம்ப ரொம்ப கேவலமான அருவருக்கத்தக்க தண்ணி அது, அதை வந்து எவனாச்சும் குடிப்பானா, அதனால தான் உங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டு அதை என்ன பண்ணிக்காரு, கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு போய் தட்டி விட உங்களுக்கு கிடைக்காம அதை அந்த பக்கம் தட்டி விட்ருக்காரு, அதை குடிச்சிங்கன்னா சில பேர்த்துக்கு உயிரே போயிரு, அப்பேற்பட்ட தண்ணி அப்படின்னு சொல்லி போட்டு அவர் சொல்கிறாராமா. அப்புறம் அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த அம்மாவுக்கு இவர் மேலேயே ஒரு அன்பு அதிகமாச்சான். அடடா பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் நமக்கு நல்லதாக பண்ணிக்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாங்களாம். இந்த கதையின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு மிகவும் அன்பாக இருப்பவர்கள் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா உடனே அவர்கள் மேலே நம்ம வெறுப்பையோ கோபத்தையோ காட்டக்கூடாது. ஏன்னா அது நமக்கு சாதகமான ஒன்றா தான் இருக்குது. அவங்க வந்து நம்ம மேலே உடனே அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, நமக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாங்க. நமக்கு அப்படி தோன்றினாலும் அது நமக்கு ஏதாச்சும் நன்மை தான் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.